அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லா, அம்மா பாத். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் உதய கம்பன்பில அவர்கள் பாராளுமன்றத்தில் முஸ்லீம்களுடைய ஜனாசா நல்லடக்கம் தொடர்பான வாத பிரதிவாதங்களின் பொழுது ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தார். அல் குர்ஆனிலே நல்லடக்கம் தொடர்பாக எங்கும் குறிப்பிடப்படவில்லை, ஒரே ஒரு வசனத்தை தவிர என்ற கருத்து பெற அவருடைய கருத்துக்கள் பதிவாகி இருந்தது. உண்மையில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பல்வேறுபட்ட வேலை பளுக்களுக்கு மத்தியில் அல் குர்ஆனை முழுவதுமாக படித்திருக்கிறேன், படித்தேன் என்று சொல்லியிருந்தார். அவருடைய அந்த வாசிப்பு ஆற்றல் திறமை பாராட்டப்பட வேண்டியது. அவருக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வளவு வாசிப்பு ஆர்வம் கொண்ட ஒருவர் WHO இது தொடர்பாக என்ன சொல்லி இருக்கிறது என்பது தொடர்பான அறிக்கைகளையும் உலகத்தில் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற துறை சார்ந்த வைரலஜிஸ்ட் இது தொடர்பாக எவை எவைகளை சொல்லியிருக்கிறார்கள் என்பது தொடர்பான விடயங்களையும் வாசித்திருப்பார் என நல்லெண்ணம் கொள்கிறோம். அவர் சிறந்த வாசிப்பாளர் என்று தன்னை அடையாளப்படுத்தி இருக்கிறார். உண்மையில் அல் குர்ஆனிலே நல்லடக்கம் தொடர்பாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, தெளிவாகவே பல வசனங்களில் நல்லடக்கம் என்பது அவசியமானது என்பதை அல் குர்ஆன் சொல்லி இருக்கிறது. ஆனாலும் துரதிருஷ்டவசமான செய்தி என்னவென்றால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அது கண்களுக்கு தெரியாமல் போயிருக்கிறது அல்லது புரிந்து கொள்வதில் சில சிக்கல்கள் இருந்திருக்கலாம். அதாவது அல் குர்ஆனிலே சூரத்து தாஹாவிலே 55வது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிற பொழுது, மின்ஹா ஹலக்னாக்கும், இந்த பூமியில் இருந்துதான் உங்களை நாங்கள் படைத்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒஃபீஹா நுஐதுக்கும், அதன் பால் தான் உங்களை மீண்டும் மீட்டுவோம் என்று இறைவன் சொல்கிறான். ஒமின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா, மீண்டும் ஒரு முறை அதிலிருந்து தான் உங்களை வெளியேற்றுவோம் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இந்த வசனத்தில் பூமியில் இருந்து மண்ணால் உங்களை படைத்தோம், அதிலேதான் உங்களை மீட்டுவோம், நல்லடக்கம் என்பது அதற்குள் தான் உங்களுடைய உடல்கள் வைக்கப்படும் என்பதை தெளிவாகவே இறைவன் சொல்லுவதை பார்க்கிறோம். இன்னும் ஒரு வசனத்தை பாருங்கள். சூரா அராஃபிலே 25வது வசனத்தில் இறைவன் சொல்கிற பொழுது, நீங்கள் இந்த பூமியில் தான் வாழ்கிறீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு சொல்கிறான், ஒஃபீஹா தமூதூன், இதிலேதான் நீங்கள் மரணிக்கிறீர்கள், ஒமின்ஹா துஹ்ரஜூன் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதிலிருந்து தான் நீங்கள் வெளியேற்றப்படுவீர்கள் என்பதை சொல்கிறான். பூமியில் வைத்தால் தான் அதிலிருந்து வெளியேற்றலாம். பூமியில் எங்களுடைய உடல்கள் வைக்கப்படுகிறது, அடக்கம் செய்யப்படுகிறது, அதிலிருந்து நீங்கள் நாளை மறுமையில் விசாரணைக்காக எழுப்பப்படுவீர்கள் என்பதை ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொல்லுவதை பார்க்கிறோம். இன்னும் ஒரு வசனத்தில் சூரா அபசையில் 21வது வசனத்தில் இறைவன் சொல்கிற பொழுது, சும்ம அமாதஹு ஃபஅக்பரா, அதாவது மரணிக்கச் செய்து பின்னர் மண்ணறைக்குள் ஆக்குகிறான் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். கபர் ஃபஅக்பரா, மரணிக்கச் செய்து நல்லடக்கம் செய்யப்படுகிற பொழுது மண்ணறைக்குள் இறைவன் மனிதர்களை ஆக்குகிறான் என்பதை இறைவன் அல் குர்ஆனில் சொல்கிறான். இப்படி மூன்று வசனங்கள் எடுத்துக்காட்டுக்காக சொல்லப்பட்டிருக்கிறது. பல இடங்களில் இறைவன் நல்லடக்கம் தொடர்பாக பேசியிருக்கிறான். துரதிர்ஷ்டவசமாக பல விடுத்தங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அல் குர்ஆனை படித்திருந்தும் வாசித்திருந்தும் இந்த வசனங்கள் புலப்படாமல் போயிருக்கிறது அல்லது அவருக்கு புரியாமல் போயிருக்கிறது. அவர் இந்த வசனங்களை மீண்டும் ஒரு முறை படிக்க வேண்டும் என்று மிக பணிவோடு நல்ல உணர்வுகளோடு அன்பு கட்டளை அவருக்கு பிறப்பிக்கிறோம். அது மாத்திரமல்லாமல் குர்ஆனில் மாத்திரம் இந்த செய்திகள் குறிப்பிடப்படவில்லை என்று நாங்கள் நம்புகிறோம். வேறு பல நல்ல ஒவ்வொரு மதத்தவர்களும் நம்பிக்கை வைக்கிற புனித வேத நூல்களில் இது தொடர்பாக நல்லடக்கம் தொடர்பாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்லாமல் குர்ஆன் மாத்திரம் முஸ்லிம்களுடைய வாழ்க்கையின் முன்னோடி அல்ல. குர்ஆன் பிரதானமானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீதுகள், அவருடைய சொல், செயல், அங்கீகாரம், அவருடைய வழிகாட்டல்களும் இஸ்லாம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வழிகாட்டல்களில் நல்லடக்கம் தொடர்பாக நடைமுறைப்படுத்தி காட்டிய பல்வேறுபட்ட செய்திகள் பதிவு செய்யப்படுவதை பார்க்கிறோம். முஸ்லிம்கள் குர்ஆனை நம்புவது போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீதுகளை நம்புகிறார்கள், அதனையும் தங்களுடைய வாழ்க்கையில் முன்மாதிரிகளாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இன்னுமோர் எங்களுக்கு வயதால், அனுபவத்தால், அறிவால் உங்களை விட குறைவானவர்களாக இருந்தாலும் இஸ்லாமிய பாடப்பரப்பால், குர்ஆன் தொடர்பான அறிவால் எங்களுடைய வேதம் என்பதனால் மிக தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறோம் என்று நம்புகிறோம். அதிலே ஓர் அம்சம் என்னவென்றால், அடுத்த மதத்தை பற்றி பேசுவது, அவர்களுடைய வேதங்களை பற்றி பேசுவது என்பது ஒரு உணர்வு பூர்வமான ஒரு விடயம். அப்படியான விடயங்களை கருத்தாடல் செய்கிற பொழுது மிக கவனமாக அவர்களின் நம்பிக்கையை பாதிக்காத விதத்தில் மிகச் சரியானதை நடுநிலையாக பேசுவதற்கு முன்வர வேண்டும். குறிப்பாக பொறுப்பு வாய்ந்த ஒரு சபையிலே இருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இதை கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பதை மிக கனிவாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை நல்ல விடயங்களில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.